sais உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும் தான் பார்க்க போகிறோம். ரைட்டா? எப்பயுமே கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா சார்பெழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னு கேட்கலாம். அதுக்கப்புறம் உள்ளார்ந்து சப்கட் லைன் வைஸும் கேட்கலாம். அளபடை எத்தனை வகைப்படும் கூட கேட்கலாம். ஸோ உள்ள நம்ம பார்த்தோம்னா உங்களுக்கு கிளியராக தெரியும். ரைட்டாப்பா? சார்பெழுத்துக்கள் ஈஸி தானே சார், 10 ரொம்ப ஈஸி தானே சார். இந்த குறுக்கம் அளபடை இந்த ரெண்டு கிளீனாக இருந்தால் ஈஸி தான். ரைட்டா? ஷார்ட்டாக சீக்கிரமாக பார்த்துருவோம். ரைட்டு. முதல் எழுத்துக்கள் 30 வகைப்படும், சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். முதல் எழுத்துக்கள்னா உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும், அது ரெண்டு, அதுதான் முதல் எழுத்துக்கள்னு சொல்லுவோம். சார்பெழுத்துக்கள் 10 வகைப்படும். ரைட்டாப்பா? So okay. அடுத்து சார்பெழுத்துக்கள் 10 என்னென்னா உயிர்மை, ஆயுதம், இந்த ரெண்டு ரொம்ப ஈஸி, இந்த ரெண்டு ரொம்ப ஈஸி. அடுத்து உயிரிழப்படை, ஒற்றளப்படை, இந்த ரெண்டு அளபடையும் தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குற்றியலுகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், அடுத்து மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். மொத்தம் எத்தனை குறுக்கம்? மொத்தம் 4 குறுக்கம். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 4 குறுக்கமும் மாத்திரை குறையும். ரைட்டா? அடுத்து குற்றியலுகரம், குற்றியலிகரம், இதுவும் மாத்திரை குறையிறது தான். அடுத்து உயிரிழப்படை, ஒற்றளப்படை. ஒற்றுனா மெய்யெழுத்துன்னு அர்த்தம். ரைட்டா? இது உயிரெழுத்து, இது மெய்யெழுத்து சார்ந்தது. இந்த 10ம் தெரிஞ்சிட்டோம்னா 2-3 கொஸ்டின்ஸ் கூட எதிர்பார்க்கலாம் நமக்கு. உயிர்மெய், மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்று ஒன்றும் சேருவதால் உயிர்மெய் அப்படிங்கிறோம். ரைட். அதே மாதிரி உயிர் வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். இப்போ உயிரும் மெய்யும் சேருது, அப்போ உயிர்மெய் ஆகுது. இப்போ கழுகு அப்படிங்கிற வார்த்தை, கழுகு அப்படிங்கிற வார்த்தை. ரைட்டா? இப்போ அந்த கழுகுங்கிற வார்த்தை சேருது. வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், மெய்யெழுத்தா இருக்கும். ஏன்னா கா இக்கு பிளஸ் ஆ தான் கா. அப்ப லூ, லூ இல் பிளஸ் ஊ, கு கழுகு, கு இக்கு பிளஸ் ஊ. அப்ப பிரிச்சா ரைட்டு, சேர்ந்திருந்தா அது மெய்யெழுத்தா தான் இருக்கும். அப்போ வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்திருக்கும். ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். கா ஆ அப்படிங்கிறது. ரைட்டா? அப்ப என்னன்னா அந்த குரில் அந்த உயிரெழுத்தை ஒட்டிருக்கும். அப்ப சவுண்டு வந்து உயிரெழுத்தை பேஸ் பண்ணி இருக்கும். சவுண்டு அதோடைய வரி வடிவம் மெய்யெழுத்தை இருக்கும். அதான் எக்ஸாம்பிளுக்காக ஒன்று சொன்னேன். ரைட்டா? ஸோ முதலெழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்துக்கள் வகையில் அடக்குவர். முதலெழுத்துக்களை சார்ந்தோம்னா சார்பெழுத்துக்குள்ள அடக்குவர். அதான் உயிர்மெய் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஆயுதம். ஆயுதம் அப்படிங்கிறது 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம். நம்ம முப்புள்ளி, 3 புள்ளி, முப்பார் புள்ளி தெரியும். தனிநிலை அப்படின்னாலும் அந்த ஆயுத எழுத்து தான். அக்கேனம் அப்படின்னாலும் ஆயுத எழுத்து தான், தலையில் பிறக்கக்கூடியது. ரைட்டா? நுட்பமான ஒளிமுறையை உடையது. தனக்கு முன் ஒரு அதாவது ஆயுத எழுத்துனா இப்ப பாருங்க, எஃகு, எஃகு அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஏ அப்படின்னா என்னன்னா தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும், ஏ ஏங்கிறது ஒரு குறில் தானே, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மை எழுத்தையும், வல்லினம்னா கு வரும்ல, வல்லின உயிர்மை எழுத்து கு, இக்கு பிளஸ் உ கு, எஃகுங்கிறத ஷார்ட்கட்டை வச்சுக்காங்க. எஃகுங்கிறது அப்போ முன்னாடி ஒரு குறிலையும் அப்புறம் ஆயுத எழுத்துக்கு அப்புறம் இருக்கிற வல்லின உயிர்மை குறில், அதான் முக்கியம். வல்லின உயிர்மை ஒரு எழுத்து, எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும், தனித்து இயங்காது. அப்ப இங்க என்னன்னா தனக்கு முன் ஒரு குரிலும், இப்ப விஜய் சேதுபதி தான் அதுக்கு ஷார்ட்கட். ஆயுதம் வச்சுட்டு நிக்கிறோம்னா நமக்கு முன்னாடி ஒரு குரிலும் நமக்கு பின்னாடி வலிமையான ஒரு உயிர்மை ஒருத்தரும் இருக்காங்க. ரைட்டா? அதான் ஷார்ட்கட்டு. ரைட்டா? இந்த வார்த்தை கேட்பாங்க, ஆயுத எழுத்துல மறந்துடாங்க. அடுத்து முதல் எழுத்து ஆகிய உயிரையும் மெய்யும் சார்ந்து வருவதால் ஆயுத எழுத்து சார்பெழுத்து அதுக்குள்ள வந்திருக்கு. Right, okay. இப்போ உயிர்மைனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, ஆயுதம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து உகரம் சார்ந்து குற்றியல் உகரம் குற்றியல் லிகரம் சார்ந்து பார்ப்போம். ரைட். குற்றியல் உகரம் குசுடு துபுரு, அதுதான் சொல்லுவாங்க. குசுடு துபுரு ஆகிய 6 வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவே ஒலிக்கும். தனக்குரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிச்சா அது குற்றியல் உகரம். குசுடு துபுரு பாருங்க, லாஸ்ட் வார்த்தையை பார்த்தீங்கன்னா தெரியும், அதான் குசுடு துபுரு. அது நெடில் தொடர் குற்றியல் உகரமா, இல்லை வன் தொடர் குற்றியல் உகரமா, மென் தொடரா, இடைத்தொடரா, ஆயுத தொடரா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயுத தொடர், அந்த மாதிரி நெடில் தொடர் குற்றியல் உகரமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். உயிர் தொடர் குற்றியல் உகரமா அப்படிங்கிறதையும் நம்ம தான் அடுத்து டிவைட் பண்ணிக்கணும். அடுத்து ஒரு மாத்திரை அளவுக்கு தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். ஒரு தனிக்குறில் இருக்குன்னா அதுக்கு வர்ற அடுத்த வார்த்தை ஒரு முழுமையாக ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். வல்லினம் அல்லாதது முழுமையாக ஒலி. இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை முழுமையாக ஒலிப்பதை முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா ரெண்டு குறில், இங்க ஆக்சுவலா என்ன சொன்னா ஒரு குறிலை அடுத்து குறையாம, அதாவது இப்ப ஒரு குறில் இருக்கு, ஒரு குறில் இருக்கு, இப்போ இது வந்து பா, இது ஒரு குறில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க முழுமையாவே ஒலிக்குது. கொஞ்சம் இப்ப ஏத்தி இப்படி இறங்கி ஒலிக்கணும். ஒரு மாத்திரைல இருந்து ஒரு அரை மாத்திரை குறைஞ்சாதான் அது குற்றியல் உகரம். அளபெடுத்தா அது அளபடை அப்படின்னு சொல்றோம். அப்ப இது வந்து என்னன்னா ஈக்குவலா இருக்கு. இப்ப ஆணும் ஒரு ஆண் இருந்தா ஒரு பெண் இருக்கணும், ஒரு பெண் இருந்தா ஒரு ஆண் இருக்கணும் அப்படிங்கிறது இல்லாம இங்க எப்படி இருக்குன்னா ஆண் இருந்தா இங்க ஆண், பெண் இருந்தா இங்க பெண், இப்படி ஈக்குவலா இருக்கும்போது அதை முற்றியல் உகரம்னு சொல்றோம். ரெண்டுமே குறிலா இருக்கும். புகு, பசு, விடு, அது, வரு, மாவு. இப்ப இதே சார் மாவு இங்க நெடிலுக்கு அப்புறம் குரில் தானே சார் வந்திருக்கு, அப்படி கிடையாது. குசுடு துபுரு வரல, ஊங்கிற வார்த்தை கிடையாதுல. குசுடு துபுரு அப்படிங்கிற வார்த்தை வந்தா மட்டும்தான் அது குற்றியல் உகரத்திலே வரும். அப்ப ஊ அப்படிங்கிறது வராது. அதே மாதிரி லூ அப்படிங்கிறது ஊ வருதுல்ல சார், அது குசுடு துபுருங்கிற வார்த்தையில வரல, அதனால அது இதுல வரல. புரியுதா உங்களுக்கு? அந்த கடைசி ரூலையும் பார்க்கணும். இப்போ இதெல்லாம் குசுடு துபுருல தான் வருது. டூ குசுடு துபுரு, ஆனா ரெண்டுமே குறில். இந்த மாதிரி வந்தா முற்றியல் உகரம். எக்ஸாம்ல கரெக்டா பார்க்கணும், எது முற்றியல் உகரம் எது குற்றியல் உகரம் கரெக்டா பார்க்கணும். அப்ப ரெண்டு குறில் வந்தா அது முற்றியல் உகரம்.
அடுத்து கரம் கான் காரம் கேணம் அப்படின்னு நாலு சொல்லுவாங்க. இதை பார்க்கும்போதே தெரியும் குறில் எழுத்து. இது கரம் அப்படிங்கிறது குறில் தான். கரம் அப்போ குறில குறிக்க கரமும் நெடில குறிக்க காணும், உயிர்மை அதாவது குரிலும் நெடிலும் எழுத்துக்களை குறிக்க காரம். இப்போ கா அப்படின்னா நெடில் வருது, ரம் அப்படின்னா அது வந்து என்னது குறில குறிக்குது. அப்ப காரம் அப்படிங்கிறது குறிலும் நெடிலும் குறிக்கும், கேணம்ங்கிறது ஆயுத எழுத்தை குறிக்கிறது. ஸோ இந்த மாதிரி அதை குறிக்கிறதுக்காகவே இந்த வார்த்தையை வச்சிருக்காங்க. அதனாலதான் அகரம் இகரம் உகரம்னு சொல்றோம், ஐகான் அவுகான்னு சொல்றோம், மகாரம் ஏகாரம் ஐகாரம் ஔகாரம். ஏன்னா குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க, குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க மகாரம் ஏகாரம் ஐகாரம் ஔகாரம் அப்படின்னு சொல்றோம். நெடில மட்டும் குறிச்சா கான் அப்படின்னு போட்டு குறிச்சு போயிட்டே இருக்கலாம். ரைட். அடுத்தது இது தெரிந்த தெளிவு, சின்ன இன்ஃபர்மேஷன் தான். இப்போ ஒரு ரூல் படி வருவோம். நெடில் தொடர் குற்றியலுகரம் ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். நெடில்னாலே எத்தனை மாத்திரை? ரெண்டு மாத்திரை. அது மாதிரி தான் ஒரு நெடிலுக்கு அப்புறம் குசுடு துபுரு வந்துடும். ஒரு நெடில் ஒன்று கண்டிப்பா இருக்கும். ஒரு நெடில் பா மா இந்த மாதிரி ஒரு நெடில் இருந்து ஒரு குசுடு துபுரு வந்துட்டா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத எழுத்து சென்றில் இருந்தால் அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். கடைசியில் குசுடு துபுரு வருமான்னு பார்த்துக்கணும். அடுத்து உயிர் தொடர் குற்றியலுகரம். உயிர்னாலே மூணு எழுத்துங்க. உயிர் அப்படின்னாலே என்னது? ஒரு மூணு எழுத்து. அது என்னைக்கும் மறக்கக்கூடாது. உயிர், உயிருங்கிறதே மூணு தானே. உயிர் அப்படிங்கிறதே மூணு தானே, மூணு எழுத்து. அப்ப உயிர்னாலே மூணு எழுத்து அப்படிதான். ஒரு மூணு எழுத்து நாலு எழுத்து, மூணு எழுத்துக்கு மேலதான் இருக்கும். ரைட்டா? ஸோ ஏன்னா பிரிக்கும் போது இப்போ குசுடு துபுரு ரூல் இருக்கும். அந்த நடுவில் இருக்கிற வார்த்தை ரா அரசுனா ராவை இரு பிளஸ் ஆ, இரு பிளஸ் ஆ. அப்ப அது வந்து உயிர் தொடர். அப்ப ஆங்கிறது வருதுல, அப்போ உயிர் எழுத்தை தொடர்ந்து தானே அந்த குற்றியல் உரம் வருது. அதான் உயிர் தொடர் குற்றியலுகரம். தனிநெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். தனிநெடில் அல்லாத, அப்ப இங்கனக்குள்ள எங்கனையுமே சென்டர்ல நெடில் ஒண்ணு இருக்காது, நெடிலே இருக்காது. அதைத்தான் அங்க ரூல் அதைத்தான் சொல்றாங்க, தனி நெடில் அல்லாத. இப்ப தனி நெடிலை சார்ந்து ஒரு குற்றியலுகரம் வந்தா அது நெடில் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாது வந்தா அது உயிர் தொடர் குற்றியலுகரம். ஏன்னா இந்த ரா நெடிலா இல்ல, இந்த ஈ நெடிலா இல்ல, கயிறு. அப்ப இது ஒரு குறில் தான். ஈயை வந்து பிரிக்கலாம், இ பிளஸ் ஆ, இ, இ பிளஸ் இ அப்படின்னு பிரிக்கிறோம். அப்ப பிரிக்கும் போது அந்த உயிர் எழுத்து தொடர்ந்து தான் வருது. அடுத்து வந்து பாருங்க, லா பாருங்க, லாவை எப்படி பிரிக்கிறோம்? இல்லு பிளஸ் ஆ. அப்ப இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்னது? தனி நெடி உயிரெழுத்து வருது. தனி நெடில் அல்லாத, தனி நெடில அல்ல, தனி நெடில அல்ல. இது வந்து லாங்கிறது எப்படின்னா உயிர்மை நெடில், தனி நெடில் கிடையாதுல்ல. இந்த லாங்கிறது நீங்க நினைப்பீங்க லா தனி நெடில் தானே சார், அப்படி கிடையாது. லா எப்படி தனி? இல்லு பிளஸ் ஆ, உயிர்மெய் நெடில். இது வந்து என்னது? உயிர்மெய் நெடில், தனி நெடில் அல்ல. தனி நெடில்னா ஆண் மட்டும் வந்திருக்கணும், அதுதான் தனி நெடில். ரைட்டா? உங்களுக்கு புரிஞ்சுச்சப்ப? இந்த ஏரியால ரூல்ஸும் தெரிஞ்சுக்கணும், இதுவும் தெரிஞ்சுக்கணும். சரி, ஈஸியாக எக்ஸாம் கேட்டால் நாங்கள் அடிச்சிருவோம் சார். அடிச்சிருவீங்க. இந்த ரூல் என்ன சொல்ல வருது அதான். அதுக்கப்புறம் நான் சொல்ல வேண்டியது இல்லை, வன் தொடர், மென் தொடர், இடைத்தொடர்லாம் ஈஸி தான். ஏன்னா வல்லின எழுத்துக்கள் வந்து குசுடு துபுருக்கு முன்னாடி வந்தால் அது வன் தொடர், மெல்லின எழுத்துக்கள் ஞஞன நம்மன முன்னாடி வந்தால் அது குசுடு துபுருக்கு முன்னாடி வந்தால் அது மென் தொடர், இடைத்தொடர். இது ஈஸி தான். நம்ம அங்கே போயிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, இதில் கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது. சில பேர் இந்த இரு இந்த இருல கன்ஃபியூஸ் ஆவீங்க, நல்லா பார்த்துக்கணும். கசட தபரில் எந்த இரு வருது, இடைத்தொடரில் எந்த இரு வருதுங்கிறது தெளிவாக இருக்கணும். ஞஞன நமன, ஞஞன நமன, அப்போ இது ஓகே. இதே மாதிரி எரல வளல, இதில் தெளிவாக இருந்துக்கிட்டீங்கன்னா இந்த ரூலில் தப்பு பண்ண மாட்டீங்க. சப்போஸ் அங்கே போய் அவசரத்தில் பண்ணால் அப்புறம் தப்பாக போகும். வா என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியல் ஒரு சொற்கள் இல்லை. இவ்வு இவ்வு சரி வாங்குற இவ்வு இவ்வுங்கிற வார்த்தைக்கு அடுத்து வர்றது இல்லை. அடுத்து சுடுசோறுன்னு சொல்லுவேன் ஷார்ட்கட்டு. சுடுரு ஆகியவை இறுதியாக அமையும் இடைத்தொடர் குற்றிய சொற்களும் இல்லை. அது பார்த்தீங்கன்னா இவ் என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியல் சொற்கள் இல்லை. இவ் அப்படிங்கிற தொடர்ந்து வர குற்றியலர் சொற்களே இல்லையா. அதே மாதிரி சுடுரு அப்படிங்கிற இறுதியாக வரக்கூடிய இடைத்தொடர் குற்றியல சொற்களும் இல்லை. இது ரூலு. இந்த ரூல்லாம் அப்படியே டைரக்டா கேட்டுருவாங்க. ரூல்ஸ் எப்பயுமே வச்சுக்கணும். இப்போ முன்னாடி பார்த்தோம்ல, கரம் கான், கரம் கான், காரம் அக்கேனம், அது எப்படி தெரிந்து தெளிவோம் பார்த்தோமோ அதே மாதிரி இதுவும் தெரிந்து தெளிவோம். இவ்வு சுடுரு. அடுத்து குற்றிய லிகரம். குற்றிய லுகரம் தான் ஆக்சுவல் குற்றிய லிகரமே மாறப்போகுது எப்படின்னு பாருங்க. அதுக்கு ரூல் வச்சிருக்காங்க ரைட்டா. அது ஒரு மாத்திரையில ஒலிக்காமல் அரை மாத்திரையில குறைந்து ஒலிக்கிறது. அப்போ என்ன சொல்றாங்கன்னா, முதல் சொல்லின் இறுதியில் உள்ள கூ என்னும் எழுத்து கீ என்று ஒலிக்கிறது. முதல் சொல்லின் இறுதியில இருக்கிற எழுத்து கூ என்னும் ஒலிக்காமல் கீன்னு ஒலிக்கிறது. அதனால இதை குற்றிய லிகரம் சொல்றோம். ரூல் பார்த்துருமா? இப்ப கொக்கு பிளஸ் யாது கூ, அப்ப இப்ப அது வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி யாது தான். கொக்கு பிளஸ் யாது கொக்கி யாது. அப்ப அந்த கூ என்ன ஆகுதுன்னா கீன்னு ஒலிக்குது. சேர்க்கும் போது பாருங்க, கொக்கு பிளஸ் யாது சேர்த்தா இந்த பக்கம் யா வந்துகிட்டே இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வருமொழி தானே, இதெல்லாம் வருமொழி தானே, வருமொழியில யா வரும். இந்த யா வரனாலதான் அது கீ ஆகுது. யா வந்தாதான் அது கீ ஆகுது. அதான் குற்றிய லிகரம்னு சொல்றோம். குற்றிய லுகரம் பார்த்தோம், முற்றிய லுகரமும் பார்த்தோம். இது குற்றிய லிகரம் ரைட்டா. ஸோ அதுதான் ரூலு. இப்போ இது வந்து இடம், இப்போ இதை வந்து எக்ஸாம்பிள் 1. இப்போ தோப்பு பிளஸ் யாது தோப்பி யாது, ஏன்னா யா வருது. பூ பிளஸ் யான்னு சேர்த்தோம்னா ஈ தான் வரும், அந்த மாதிரி ரைட். அடுத்தது இடம் 2, மியா என்பதும் ஒரு அசைச்சொல். கேன்மியா சென்மியா இப்படிலாம் கேட்பாங்க. இதுவும் ஒரு குற்றிய லிகரம். மியா என்பது ஒரு அசைச்சொல், ஓசை நயத்திற்காக வருவது. இதில் மீ அப்படிங்கிறது இம் பிளஸ் இ. இந்த மீ அப்படிங்கிறது எப்படி வருதுன்னா, இப்ப யான்னு சொன்னோம்ல, ஒரு வார்த்தை முடிஞ்சோன்னா அது யா வந்தா அது குற்றிய லிகரம்னு சொன்னோம்ல, மியான்னு வருது. அப்ப மியாங்கிறத மீ எப்படி பிரிக்கலாம்னா இம்மு பிளஸ் இ.
அதனாலதான் இந்த இகரம் குற்றியல் இகரமா வருது அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டாப்பா? அப்ப கேன்மியா சென்மியா அப்படிங்கிறது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த கடைசியில வர்றதுல இது ஃபுல்லா இது குற்றிய லிகரம் தான். தற்போது உரைநடை வழக்கில் இல்லை, ஆனா இலக்கியங்கள்ல இருக்கிறது. இந்த கேன்மியா சென்மியா இதெல்லாம் இருக்கா. அடுத்தது குறுக்கம். இப்ப லிகரம் குற்றிய லுகரம் குற்றிய லிகரம் இந்த மாதிரி பார்த்தோம். ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கத்துக்கு ரூல் இருக்கு. ஓல்டு புக்ல சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ஐகார குறுக்கம் பாருங்க. எனக்கு அந்த ஓல்டு புக் ரூல் பார்க்கவே எனக்கு ரொம்ப ஆசையா இருக்கும். அது பாருங்க, ஒரு நிமிஷம் நான் காமிச்சிட்டு போறேன். அது எனக்கு பார்க்கவே அந்த கலர்ல அழகா இருக்கும். இங்க பாருங்க, இப்போ ஐகார குறுக்கம் அங்க பார்க்கறதுக்கு இங்க பார்க்கறதுக்கு பாருங்க. ஐ இந்த மாதிரி வெளிப்படையா அப்படி சொல்லுக்கு முதல் வந்தா ஒன்றரை மாத்திரை. அதே இது ஐ இப்படி இடையிலையோ கடைசியிலையோ இப்படி மறைஞ்சு வந்தா அது ஒரு மாத்திரை. இந்த மாதிரி அழகா கொடுத்துருப்பாங்க. இது ஓல்டு புக்கில். ரைட், நியூ புக்லையும் ஓகே தான் இருந்தாலும். ரைட்டா? அப்ப பாருங்க, ஐ கை பை, ஐ கை பை என ஐகார எழுத்து தனித்து ஒரு இடங்கள் தனக்குரிய இரண்டு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிக்கிறது. ஐ கை பை. வையம், சமையல், பறவை என சொற்கள் முதல் இடை இறுதி ஆகிய இடங்களில் வரும்போது தனக்குரிய இரண்டு மாத்திரை வந்து குறைந்து ஒலிக்கிறது. வையம், இப்போ வை அப்படின்னு இருக்கு, அதுக்கப்புறம் குறைஞ்சிருது கொஞ்சம். சமையல் அது குறைஞ்சிருது, பறவை அது குறைஞ்சிருது, இதெல்லாம் குறைஞ்சிருது. அதை ரெண்டு மாத்திரைலேருந்து ஒரு மாத்திரையா குறையுது. ஐ வெளிப்படையா வந்தா மட்டும்தான் அது ஐ ஃபர்ஸ்ட் வந்து மிச்ச வார்த்தை வந்தா அது ஒன்றரை மாத்திரை, அரை மாத்திரை தான் குறையும். ஆனா இங்க ஒரு மாத்திரையா குறையும். ரைட்டா? மாத்திரை வந்து குறைந்து ஒலிக்கிறது. இந்த மாதிரி குறைந்து ஒலித்தா அது ஐகார குறுக்கங்கிறோம். ஸோ ஐகாரம் என்னும் சொல் முதல்ல வரும்போது ஒன்றரை மாத்திரையா குறைக்கும். ஐகாரங்கிற சொல் இடையிலேயோ இறுதியிலேயோ வந்தா அது ஒரு மாத்திரையிலோ ஒலிக்கும். இது ஏற்கனவே நம்ம அங்க பார்த்தது தான். அடுத்து ஔகார குறுக்கம். அவு நெடில் தான், ரெண்டு மாத்திரை. ஸோ அப்போ ஔகாரங்கிற சொல் இடையிலேயே இறுதியிலையும் வராது. இடையிலேயோ இறுதியிலையோ. அப்போ ஔவையார் தான் ஷார்ட்கட்டு. ஸ்டார்டிங்கில் தான் வரும். அவ்வுங்கிறதே ஸ்டார்டிங்கில் தான் வரும், இடையிலேயோ இறுதியிலேயோ வராது. அதான் அவ்வு. அப்போ ரெண்டு மாத்திரைலேருந்து ஒரு மாத்திரையாக குறை, ஒரு மாத்திரையா இதாகும். ரைட்டா? ஒரே ஒரு சாரி இரண்டு மாத்திரையில குறைந்து ஒன்றரை மாத்திரை அளவில் ஒலிக்கிறது. ஒரு மாத்திரைன்னு சொல்லிட்டேன், ஒன்றரை மாத்திரையில. ஏன்னா முதல்ல மட்டும்தானே வருது, ஃபர்ஸ்ட்ல வர்றதுனால. ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட்ல வந்தாலே ஒன்றரை மாத்திரை தான். ரைட்டு. அடுத்து மகர குறுக்கம். இம் அப்படிங்கிறது ஒரு மெய்யெழுத்து. அப்போ அரை மாத்திரையில இருந்து குறைஞ்சா கால் மாத்திரையா தான் குறையும். அவ்வளவுதான். அரையில இருந்து கால் மாத்திரையாக குறையும். அதான் மகர குறுக்கம். ரைட்டா? மகரத்தோட ரூல் ஒன்று இருக்கு. மகரத்தோட ரூல் ஒன்று இருக்கு. இந்த பாருங்க. போலும் என்னும் சொல்லை போன் என்றும் மருளும் என்ற சொல்லை மரும் என்றும் செயல் ஓசை சீரமைக்கப்பட்டுள்ளதாக சொல்றாங்க. அடுத்து பாருங்க, அது வந்து அரை மாத்திரை இருந்து கால் மாத்திரை ஒலிக்குது. இது ஒரு ரூலு, இது ஒரு ரூலு. இதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. போன், மருண் இதெல்லாம் வந்து மகர குறுக்கு தான், இம் அப்படின்னு வந்தது. ரைட்டா? அதே மாதிரி முன்னாடி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. One second.
மகர குறுக்கத்துக்கு தான் வலம் வந்தான் என்பதில், வலம் வந்தான் என்பதில் வலம் இம் வந்துருச்சா, மகர குறுக்கம் இம் வந்தான் வா. மகர மெய்யெழுத்தை அடுத்து வரும் பாருங்க, மகர மெய்யெழுத்தை அடுத்து வகர எழுத்து வருவதால் மகர மெய்யானது தனக்குரிய அரை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து கால் மாத்திரை அளவில் குறைக்கிறது. ஸோ மகர மெய்க்கு அப்புறம் யார் வரா? வகர. அப்படி வகர வந்தா அது கால் மாத்திரையில் ஒலிக்கும். இதை மட்டும் ஸ்பெஷலா அவங்க எக்ஸாம்பிளா சொல்லியிருக்காங்க. அதனால இந்த எக்ஸாம்பிளே அப்படியே கேட்டுருவாங்க, அதுக்காக சொல்றேன். வலம் வந்தான், வலம் வந்தான்னா இம், இப்போ மகரத்துல இருந்து அடுத்து வா வந்திருக்கு, வகர வரிசை, அப்ப கால் மாத்திரை குறைஞ்சு ஒலிக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பின்னாடி ஒரு எக்ஸாம்பிள் அடிக்கும்போது அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆயுத குறுக்கம், ஆயுத எழுத்து தனக்குரிய அரை மாத்திரையிலேருந்து குறைஞ்சு கால் மாத்திரையா இது பண்ணும். இப்போ முள் பிளஸ் தீது முத்தீது, இக்கு அந்த ஆயுத எழுத்து வந்துடும். அகேனம் கல் பிளஸ் தீது வர கற்றீது. இதை பிரிக்க சொன்னா கூட இப்படிதான் பிரிக்கணும் நீங்க. கற்றீது அப்படின்னு வந்தா கல் பிளஸ் தீது, முற்றீது அப்படின்னா முள் பிளஸ் தீது, அந்த இல்லு வரும். ரைட்டா? அந்த இல்லு வரும். நீங்க அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது முள் பிளஸ் தீது, இது கல் பிளஸ் தீது. இந்த எக்ஸாம்பிள் என்ன இருக்கோ அதுதான் கேட்பாங்க, பார்த்துக்கோங்க. வேட்கை என்னும் சொல்லில் ஐகார குறுக்கம் பெறும் மாத்திரை அளவு. ஸோ வேட்கை கடைசியில் வந்திருக்கு, அப்போ ஒரு மாத்திரை, ஒரு மாத்திரை தான். மகர குறுக்கம் இடம்பெறாத சொல் போன், மரும், பழம் விழுந்தது, பணம் கிடைத்தது. ஸோ அப்போ இதுதான் இந்த ஒன்று தான் நம்ம இடம்பெறாத சொல்ல சொல்ல முடியும். மிச்சதெல்லாம் போன் மரும் எல்லாம் வர்றதில்ல. மகர குறுக்கம் இடம்பெறாத சொல்ங்கிற போது அதெல்லாம் வந்துடுது. இது கரெக்டா அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்க. இப்போ நான் போட்டது கரெக்டானு சொல்லுங்க. சொல்லின் முதலில் மட்டுமே இடம்பெறுவது ஔகார குறுக்கம். Right, okay. அடுத்து எழுத்துல அளபடை பார்க்குறோம். அளபடை, அளபெடுத்தல்ங்கிறது இனிய ஓசைக்காக அளபெடுக்கும். இந்த ஸ்டேட்மெண்ட் கேட்பாங்க, இது என்ன அளபடை அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ நம்ம ஈஸியாக அடிக்கணும். மொத்தம் 10 இருக்கு. மொதல் குறுக்கம் பார்த்துட்டோம், குறுக்கங்கள் பார்த்துட்டோம். அடுத்து வந்து குறுக்கங்கள் இதெல்லாம் பார்த்தோம். மாத்திரை எப்படி குறையுது வைக்குதுன்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அளபடை பார்க்க போகிறோம். உயிரளபடையோட ரூல் என்ன அப்படின்னா, செய்யுளில் மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் இருக்கிற உயிர் நெட்டெழுத்துக்கள். பாருங்க, சொல்லோட ஒரு செய்யுளில் மொழிக்கு முதல்ல இடையில இறுதியில் நிற்கிற ஒரு நெட்டெழுத்துக்கள் தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும் போது அதை குறிக்க நெட்டெழுத்துக்கள் இனமான குற்றெழுத்துக்கள் அவன் பின்னால் வரும். இவ்வாறு வருவது உயிரிழப்படை அப்படின்னு சொல்றோம். அப்போ உயிரிழப்படை எத்தனை வயப்படும்? 3 வயப்படும். உயிரிழப்படை எத்தனை வயப்படும்? 3 வயப்படும். இப்படி கேட்பாங்க. அளபடை அப்படின்னா உயிரிழப்படை எத்தனை வயப்படும்? உயிரிழப்படை 3 வயப்படும். அது என்னன்னா செய்யுள் இசை அளபடை. செய்யுள் ஓசை குறையும் போது அதனை நிறைவு செய்ய வந்தா, அந்த நிறைவுன்னு வந்தா, ஏன்னா இதை இசை நிறை அலைப்படைன்னு சொல்றோம்ல, அப்ப செய்யுள் ஓசை குறையும் போது நிறைவு செய்ய வந்தா அதான் இசை நிறை அலைப்படைன்னு சொல்றோம். இன்னொரு பேர் இசை நிறை அலைப்படை. அந்த நிறைவுங்கிற வார்த்தை வந்துட்டாலே அது செய்யுள் இசை அளபடை தான், இசை நிறை அளபடை தான். இந்த ஒரு வார்த்தையை வச்சு நீங்க அழகா அடிச்சிடலாம். எடுத்துக்காட்டு, எடுத்துக்காட்டு பாருங்க. ஓ ஓதல் வேண்டும் மொழி முதல், உரா அர்க் குறுநோய் மொழியிடை, நல்ல படா பறை இது மொழி இறுதி. மொழி இறுதியில வந்திருக்கும். அப்ப என்னன்னா முதல்ல வந்திருக்கும், இடையில வந்திருக்கும், இறுதியில வந்திருக்கும். அந்த மாதிரி தான். இப்போ முதல், இடை, இறுதி. அதான் இது வந்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள். அந்த நெடில் வந்து தன்னுடைய ஓசைக்காக நிறைவு செய்ய வந்தா, நிறைவு செய்ய வந்தா கடா அம் படா அர் ஆ ஆ ஓ அப்படிங்கிற மாதிரி வந்துச்சுன்னா இது ஃபுல்லா செயலி செயலப்படை தான். இன்னிசைனாலே தும் தும், அதான் இன்னிசை அளபடை. இன்னிசைனா ஓசை குறையாத இடத்திலும், அங்க ஓசை குறையும் இடத்துல இசையை நிறைவு செய்ய வந்தா அது செய்யுளி செயலப்படை. ஓசை குறையாத இடத்துல நாங்க டும் டும்னு வாசிப்போம்யா அப்படி இனிய ஓசை, இந்த இனிய இனிய அப்படிங்கிற வந்துட்டாலே இன்னிசை அளபடை தான். கடுப்பதும் எடுப்பதும் தும் தும் அப்படின்னு வந்துகிட்டு இருக்கோம். இந்த எக்ஸாம்பிள் தான் மோர் தென் எக்ஸாம்பிள். சொல்லிசை அளபடை சொல், அப்ப வார்த்தையிலையும் சொல் தான். செய்யுள் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது. ஒரு பெயர் சொல், சொல் அதான் ஒரு பெயர் சொல், ரைட்டா? ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து அளபெடுப்பது சொல்லி செயலப்படை. அப்ப ஈ ஈன்னு வந்தா சொல்லி செயலப்படை, ஈ சொல்லிசை, ஈ ஈன்னு வந்தா சொல்லி செயலப்படை. அப்ப ஈ ஈங்கிற வார்த்தை வந்துகிட்டே இருக்கும். அதான் நசை விருப்பம், விரும்பி என்னும் பொருள் தருவதற்காக நசையி என அளபெடுத்தது பெயர் சொல் வினையெச்சமாக மாறியது. அதான் நசையி, நசைனா விருப்பம், நசைனா விருப்பம். அந்த நசையி அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல் வினை சொல்லாக மாறுகிறது. அது ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ சொல்லி செலப்படை. ஸோ அளபடை, உயிரிழப்படை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். உயிரிழப்படை எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். அவை செய்யுள் செலப்படை, இன்னிசை அளபடை, சொல்லி செயலப்படை. ரைட்டு. அடுத்தது ஒற்றளப்படை. ஒற்றுனா மெய்யெழுத்து. ஸோ இந்த சொல்லுவாங்க அந்த பத்தும், இந்த பத்தும் அப்புறம் எக்கென்னும் ஆயுதெழுத்தும் அளவெடுப்பது ஒற்றளப்படை. செய்யுள் ஓசை குறையும் போதும் அதன் நிறைவு செய்ய. சார் இங்க இருக்கிற அதே டைலாக் இங்க வருது சார். ஆமா, அங்க நிறைவு செய்ய அங்க நெட்டெழுத்துக்கள் வந்தா அது செய்யுளி செயலப்படை. அங்க நெட்டெழுத்துக்கள் அளபெடுத்தா அது செய்யுளி செயலப்படை. செய்யுள் ஓசை குறையும் போது அதை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இங்கு இஞ்சு இன்னு, அதாவது கசட தபரை மட்டும் இருக்காது. அந்த கசட கசட தபர அப்படிங்கிற வார்த்தை, கசட தபர 10 இருக்கா, 8 இருக்கு. அந்த 8 மட்டும் வயல்ல ஞஞன நமன வயல்ல, ஞஞன நமன நமன ஞஞன நமன வயல்ல. இதான் எங்களுடைய பழைய ஷார்ட்கட்டு. ஆக்சுவலாக 10 எழுத்து என்ன பண்ணா ஞஞன நமன வயல்ல, ஞஞன நமன வயல்ல ஒரு ஆயுத எழுத்து. இந்த 11 எழுத்துக்கள் அளபெடுத்தா அது ஒற்றளப்படை. ஞஞன நமன வயல்ல, ஞஞன நமன வயல்ல. இதுல பாருங்க சிறப்புலா மட்டும் இருக்காது. இதுல பாருங்க சிறப்புலா இருக்காது, சிறப்புலா இருக்காது. ஞஞன நமன இருக்கு, லா மட்டும் சிறப்புலா இருக்காது. இந்த மாதிரி ரன்னகரம் ரா இதெல்லாம் வராது. ஞஞன நமன வயல்ல, இதை அடிக்கடி சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஞஞன நமன வயல்ல மொத்தம் 11 ஒற்றளப்படை அப்படின்னு சொல்லுவோம். கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பாங்க, நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு கொஸ்டின் உங்களுக்கு தனியாகவே நான் தனியாக உங்களுக்கு இது பண்ணுறேன். அப்படின்னா தான் உங்களுக்கு அது எது ஈஸியாக அது உங்களுக்கு இதாகும். இப்போ ஓல்டு புக்கு படி பார்த்துருவோம். புரிஞ்சுச்சாங்க? ஈஸி தானே? மொத்தம் 10 இருக்குங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அளபடைங்கிறது 3மே டெஃபனேஷன் கேட்பாங்க. குறுக்கங்கிறதும் மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம், அவுகார குறுக்கம், அதுவும் கொஞ்சம் ஐகார குறுக்கம், அதுவும் கொஞ்சம் குறுக்கங்களும் ஈஸியாக பண்ணிடுறீங்க. அளபடை குறுக்கம் இது மாதிரி தான். அடுத்து இப்போ பார்த்துருவோமா? இப்போ என்னன்னா இது ஒரு ரூலுங்க. இந்த ரூலை யாவும் வச்சுக்கணும். குசுடு துபுரி என்பன வல்லினமைகள் மேல் உகரம் ஊர்ந்து வரும் எழுத்துக்கள். குற்றியல் உகரத்திற்கு எத்தனை மாத்திரைன்னு கேட்டால் அரை மாத்திரை. குற்றியல் உகரத்துக்கு எத்தனை மாத்திரைன்னு கேட்டால் அரை மாத்திரைன்னு தான் போடணும். நம்ம ஐகாரத்துக்கு என்ன பண்ணுவோம்? ஐகார குறுக்கம், அது குறுக்கம், அது குறுக்கம், அதை விட்டுருங்க. இது குற்றிய லுகரம், குற்றிய லுகரம் அரை மாத்திரை தான், அரை மாத்திரை தான் குற்றியல் உகரத்துக்கு. ஈற்று அயலெழுத்தாக தனிநெடில் பாருங்க, தனிநெடில் ஆயுதம் உயிர்மை வல்லினம் மெல்லின இடையின இவற்றில் ஏதேனும் ஒன்றினை பெற்று வரும். ஈற்று அயலெழுத்தாக ஏதாவது ஒன்றை பெற்று தான் வரும். நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டுமே 2 எழுத்துக்களை பெற்று வரும். இதுதான் நான் ஷார்ட்கட்டுன்னு சொல்லல, ரூலே அதுதான். நெடில் தொடர் குற்றியலுகரம் மட்டும் ரெண்டே ரெண்டு எழுத்து தான் பெற்று வரும். அதே மாதிரி மேக்ஸிமம் முற்றியலுகரம் இருக்குல்ல, அதுவும் 2 எழுத்து தான் பெற்று வரும். ரெண்டுமே குறிலா இருக்கும், ரெண்டுமே குறிலா இருக்கும். அதாவது 2 பொம்பளை பிள்ளையா இருக்கும், இல்லை 2 ஆம்பளை பையனா இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். ரைட்டா? அடுத்து ஏனைய ஐவகை குற்றியலுகர சொற்கள் 2க்கும் மேற்பட்டு தான் இருக்கும். மிச்சதெல்லாம் 2க்கும் மேற்பட்டு தான் இருக்கும். அதான் நன்னூல்ல அதை அப்படி சொல்லியிருப்பாங்க. ரைட்டா? அடுத்து குற்றியல் லிகரம், நான் சொன்னல குருமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம். ரைட்டா? யா அப்படிங்கிறது வரனால அந்த கூ வந்து கீ ஆகுது. அதான் நாகியாது, வீடு பிளஸ் யாது, வீடியாது அப்படின்னு மாறுது. கேன்மியா சென்மியா அதுவும் என்னது அதே தான், அதுவும் அதே தான். ரைட்டாப்பா? அரை மாத்திரை தான். குற்றியல் உகரத்துக்கு எப்படி அரை மாத்திரையோ குற்றிய லிகரத்துக்கும் அதே அரை மாத்திரை தான். முற்றியல் உகரம், முற்றியல் உகரம் அப்படின்னா எடுத்துக்கிட்டோம்னா இப்போ குசுடு துபுரு இல்லாம, குசுடு துபுரு இல்ல, இவை தனிக்குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரம். குசுடு துபுரு இருக்கு, ஆனா குறில குறில குரில் பசு பகு படு அது தபு பெரு இந்த குறில சேர்ந்து வந்தா அது முற்றியல் உகரம் தான். அடுத்து காணு உண்ணு உருமு, இதுல வந்து பாத்தீங்கன்னா குசுடு துபுரு இல்லை, ஆனா ஊ வருது, அப்ப அதுவும் முற்றியல் உகரம் தான். எழு தள்ளு கதவு, இங்கேயும் பார்த்தீங்கன்னா குசுடு துபுரு எதுவும் இல்லை, ஆனா ஊங்கிற சவுண்டு தான் வருது, அப்ப அதுவும் முற்றியல் உகரம் தான். இடையின எழுத்துக்கள் ஒட்டி வருது. ஸோ இதெல்லாம் வந்து முற்றியல் உகரம் தான். அடுத்து எழுத்து, முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு. அடுத்து அளபடை, இது ஓல்டு புக்கில் இருக்கிறது. அங்கேயே சொல்லிட்டீங்களா சார், அப்புறம் ஏன் சார் சொல்றீங்கன்னா தெரியணும். அளபுனா என்ன? அளபுனா மாத்திரை, அளபெடைனா எடை அப்படின்னா எடுத்தல், மாத்திரை எடுத்தல். அளபெடைனா என்னது? அளபுனா மாத்திரை, எடைனா எடுத்தல், அளவு எடுத்தல் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி விளக்கங்கள் அழகாக கொடுத்துருப்பாங்க. அப்போ உயிரிழப்படை 3 வகைப்படும், அது என்னென்ன அப்படின்னு சொல்லி இப்போ பார்த்துட்டோம். ஏற்கனவே பார்த்துட்டோம். செயலி சேலப்படை, இன்னிசை அளபடை, சொல்லி சேலப்படை அப்படின்னு மூணும் பார்த்துட்டோம்.
ரைட்டாப்பா? ஸோ அடுத்தது ஒற்றளபடையும் பார்த்துட்டோம். செய்யுள் ஓசை குறைந்தால் மெய்யெழுத்துக்கள் அளபெடுத்தால் அது ஒற்றளபடை. மெய்யெழுத்துக்கள் அளபெடுத்தால் அது ஒற்றளபடை. ரூல் இருக்கு. செய்யுளிசை அளபடை, இசை நிறை அளபடைன்னு சொல்றோம்ல, செய்யுள் ஓசையை நிறைவு செய்ய ஈரசை கொண்ட சீர்களாக மட்டுமே வரும். ஈரசை, ரைட்டா? ஈரசை இந்த பாருங்க, படா அர் உலா அர். அப்ப செய்யுள இசை நிறைவு செய்ய ஈரசை இரண்டு அசை சொற்களாகவே வரும். ரூல் நம்பர் 1. இன்னிசை அளபடை, இனிய இசைக்காக குறில் நெடில் அளபெடுத்த மூவசை சீர்களாக வரும். அப்ப செய்யுளிசை அளபடைனா இசை நிறை அளபடைனா ஈரசை சீர்களாக வரும். பாத்தீங்களா? அது நியூ புக்கில் இல்லை பாத்தீங்களா? இன்னிசை அளபடைனா இன்னிசை, இயல் இசை நாடகம்னு சொல்லக்கூடிய ஒரு இன்னிசைன்னு வச்சுக்கலாம், இது வச்சுக்கலாம். அந்த மாதிரி மூவசை சீர்களாக மட்டுமே வரும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிசை அளபடை, பெயர் சொல் அளபெடுத்து வினையெச்ச பொருள் வரும். ஈ என்னும் எழுத்தில் முடிவு பெற்றிருக்கும். மேக்சிமம் ஈங்கிற வார்த்தையில முடிவு பெற்றிருக்கும். அடுத்து ஒற்றளபடைங்கிறது தெரியும். கசட தபர என்னும் ஆறும் இடையினத்தில் இரு இல்லு என்னும் இரண்டுமாக இந்த 8 மெய்யெழுத்துக்கள் தவிர, அதான் ஏற்கனவே நம்மன்னா ஞங்கன நம்மன வயல்ல, ஞங்கன நம்மன வயல்ல இந்த கசட தபர இந்த இரு இல்லு வராது. கசட தபர இரு இல்லு வராதுன்னு எடுத்துக்கலாம். வராதுங்கிறத வச்சுக்கலாம், இல்லாட்டி வரும்னு வச்சுக்கலாம். வரும்னு வச்சுக்கிட்டா ஞங்கன நம்மன வயல்ல வரும்னு எடுத்துக்கிட்டா ப்ளஸ் ஒரு ஆயுத எழுத்து. வராதுன்னு எடுத்துக்கிட்டா கசட தபர இரு இல்லு அப்படின்னு வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, உயிர்குறில் உயிர்மை குறில் மாத்திரை. குறில் வந்துட்டாலே ஒன்று தான், நெடில்னு கடைசியில இருந்துட்டாலே 2 மாத்திரை தான். மெய்ய ஆயுதம்னாலே அரை மாத்திரை தான். உயிரிழப்படைக்கு எத்தனை மாத்திரை? 3 மாத்திரை. உயிரிழப்படைக்கு எத்தனை மாத்திரை? 3 மாத்திரை. குற்றியலுகரத்துக்கு எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. குற்றியலுகரம் எத்தனை மாத்திரை? அரை மாத்திரை. ஒற்றளப்படைக்கு எத்தனை மாத்திரை? 1. அப்போ ஒற்றளப்படைனா ஏன் ஒற்று அளபடைக்கு 2 மாத்திரைனா, ஒற்றுங்கிறது ஒரு மெய்யெழுத்து, ஒரு மெய்யெழுத்தோட இன்னொரு மெய்யெழுத்து சேரும்போது அரையும் அரையும் கூடினா 1. அதனாலதான் ஒற்று அளபெடுத்தல். ஏன்னா அளபெடுத்தல்னால 1. உயிரிழப்படை ஒரு உயிரெழுத்து, ரைட்டா? அது நெடில அளபெடுத்து ஒரு குறிலும் வரலாம் வருதுல, நெடில அளபெடுத்து ஒரு குறில் வருதுல. ஸோ அந்த மாதிரி அப்புறம் வந்து 2க்கு அப்புறம் இன்னொரு ஒரு மாத்திரை வருது, அப்போ 3 மாத்திரை ஆகுது. அதான் உயிரிழப்படைனா 3 அப்படின்னு வருது. புரியுதா உங்களுக்கு? ஐகார குறுக்கம் அதே ரூல் தான். அந்த ஐ என்பது சொல்லு முதல்ல வந்தா 1.5, இல்லை நடுவில் வந்தா 1, கடைசியில் வந்தாலும் 1. ஔகார குறுக்கம், ஔகார குறுக்கம் 2 மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிப்பு, குறைந்து ஒலி. பாருங்க, அவு என்னும் நெடிலெழுத்தும் ஐ என்னும் நெட்டெழுத்தை போலவே தனியாக ஒலிக்கும் போது 2 மாத்திரைகள் வந்து குறைந்து ஒலிப்பதில்லை. ஆனால் சொல்லுக்கு முதலில் மட்டுமே வரும் ஔகாரம். 1.5 மாத்திரை குறைந்து ஒலிக்கும், அதுவே ஔகார குறுக்கம். முதல்ல தான் வரும். முதல்ல வந்தாலே இந்த 1.5 மாத்திரை தான். ஐயும் 1.5 மாத்திரை தான் முதல்ல வந்தா, இதுவும் 1.5 மாத்திரை தான் முதல்ல வந்தனால.
ஓகே, அவ்வளோதான் இதில் கொடுத்துருக்கிற ஓல்டு புக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ ஆக மொத்தத்தில் 10 சார்பெழுத்துக்களில் எப்படி கேட்டாலும் நீங்கள் அடிச்சிடணும். மாத்திரை கரெக்டாக தெரிஞ்சுக்கணும், ரூல் கரெக்டாக தெரிஞ்சுக்கணும், எக்ஸாம்பிள் கரெக்டாக அடிக்கணும். அவ்வளோதான். ஒன்ஸ் இதில் இருக்கிற எக்ஸாம்பிள்ஸ் தான் திரும்ப ரிப்பீட்டடாக வருது. ஓல்டு கொஸ்டின் கொஞ்சம் அடித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். Right, thank you, thank you to all, thank you.